எனது அருமை தமிழ் அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக தந்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை யாவரும் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையையும் பொருளையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய பொறையுடைமை அதிகாரத்தில் குறள் ரெண்டு, அதாவது எண்ணிக்கைப்படி இது நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் குறள். குறள் என்னவென்றால், பொறுத்தல் இறைப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இதன் பொருள் என்னவென்றால், வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கை நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது என கூறுகிறார். கதையை பார்ப்போம். சங்கரி இருபத்தி ஐந்து வயது அழகி. வறுமையில் வாடும் அழகும் ஆபீஸ் செல்லும் அழகும் எப்போதும் சிரமப்பட்டே ஆக வேண்டும். இது உலகில் நாம் காணும் ஒரு சந்தர்ப்பம். தன் முயற்சியில் மெரிட் ஸ்காலர்ஷிப் மூலம் இன்ஜினியரிங் ஐடி படித்து அது தொடர்பான பல இணை படிப்புகளை பிரைவேட்டாக படித்து ஒரு பிரபல ஐடி ஐடி கம்பெனியில் ஒரு செக்ஷன் இன்சார்ஜ் ஆக உள்ளார். சம்பளம் ஒரு லட்சம் பக்கம் வருகிறது. ஆனால் மிடில் கிளாஸ் மளிகை வியாபாரம் தந்தை பாண்டியன் நண்பர் உறவு என ஆடம்பர செலவால் கடை மூலம் வியாபாரம் குறைந்து கடை மூடும் நிலை வந்துள்ளது. அவளது தாய் மீனா தாய் வீட்டு பாசத்தில் உள்ளதை அங்கு ரகசியமாக கொடுத்து ஆதரிப்பதாக எண்ணுவாள். தங்கை தனம் படிப்பில் ஆவரேஜ், தம்பி சேகர் போலியோ மாற்றுத்திறனாளி. இருவரும் கல்லூரி படிப்பு செல்ல உள்ளவர்கள். தந்தை, நான் தானே படிக்க வைத்தேன், என் கடைக்கு மூலதனம் தரக்கூடாதா என்று மகளிடம் சங்கரியிடம் கூப்பாடு போடுவார். தாய் மீனா அவரது தம்பி பாலு படிப்பு முடித்து பணம் கொடுத்து வேலை வாங்க ஏன் சங்கரி உதவக்கூடாது என்ற கேள்வியுடன் பாலுக்கு வேலை கிடைத்தவுடன் சங்கரியை மணந்து கொள்ள அவளை கட்டாயப்படுத்தினாள். பாலு பொறுப்பில்லாமல் சாமர்த்தியம் குறைவாக உள்ளதால் பிரச்சனை என்பதை சங்கரி அறிவாள். மளிகை கடைக்கு கடன் கொடுத்தவர்கள் ரெண்டு பேர் முக்கியமாக வீட்டு வாசல் வந்து மானக்கேடாக பேசுகின்றனர். ஆபீஸில் மேல் அதிகாரி முப்பது வயசு வினேஷ் பானர்ஜி சங்கரி மேல் ஒரு கண் வைத்துள்ளார். ஐடி கம்பெனியில் இதெல்லாம் சகஜம் என்ற மனப்பான்மை உடையவர் வினேஷ் பானர்ஜி. சங்கரி பெற்றோருக்கு உதவுவதால் பயனில்லை என்று முடிவு செய்து கடன்காரர்களுக்கு தவணையில் பணம் தர பெற்றோர் பலமுறை திட்டி அவளை தொந்தரவு செய்தனர். என் கடனை என் கடனை அடைக்க நான் வியாபாரம் செய்து செய்ய மாட்டேனா என்று பாண்டியன் கொதிக்க, தம்பி பாலுவை திருமணம் செய்து கொண்டு பிழைக்க தெரியாதவள் என்று மீனா திட்ட ஓரிரு முறை ஒன்றிரண்டு அடியும் விழ ரணகலமானது. ஆனால் சங்கரி வீட்டில் உள்ள தாத்தா பாட்டி மருத்துவம் தேவைகள், தம்பி சேகர் தங்கை தனம் கல்வி இவற்றை கருத்தில் கொண்டு வசவுகளையும் ஏச்சுக்களையும் புறக்க புறக்கணித்து செயல்பட்டால். ஆபீஸில் பானர்ஜி தொந்தரவுகள், கம்பெனி கஸ்டமர் விசிட்களில் சங்கரியை உடன் அழைத்துச் சென்றபோது செய்யும் சேஷ்டைகள் அதிக சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டி வந்தது. தன் திறமையை வளர்த்துக் கொள்ள பிரைவேட் படிப்பும் சங்கரி தொடர்ந்தாள். மொத்தத்தில் உணர்வுகள் எல்லாம் மிஷின் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டதால் சில ஆண்டுகள் அப்படியே சென்றன. இடையில் முறைமாமன் பாலு விபத்தில் சிக்க சங்கரி மருத்துவம் செய்து உடனிருந்து பார்த்து கொண்டாள். ஒரு பெண்ணாகிய தான் குடும்பம் பரிபாலனம் இப்படி செய்யும்போது ஆண் நீ ஏன் இப்படி தண்டமாக வாழ்கிறாய் என்று அவள் அவன் மனதில் படுமாறு பலவிதமாக பேச பாலு மனம் திருந்தினான். பாலு பாண்டியன் கடை பொறுப்பு ஏற்க சங்கரி வழிகாட்டுடன் கடை வியாபாரம் மீண்டது. ஒரு நாள் சரக்கு வாங்க பாலு சென்னை செல்ல அங்கு சங்கரியும் பானர்ஜியும் கம்பெனி சம்பந்தமாக வந்திருந்தார்கள். சங்கரி பதற்றமாக இருந்தால் சந்தேகமடைந்த பாலு கண்காணிக்க சிறிய கைகலப்பு நடந்து சங்கரியை மீட்டான். இது சங்கரி கம்பெனிக்கு தெரிய கம்பெனியில் பேசு பொருளாக அதாக நிர்வாகம் பானர்ஜியை வேலை நீக்கம் செய்தது. அந்த பணியை நிர்வாகம் சங்கரிக்கு தந்தது. ஆனால் பெற்றோரின் செயல்பாடுகள் வசவுகள் குறையவில்லை. பானர்ஜி செயலை இணைத்து சங்கரியை ஜாக்கிரதை குறைவு, தான் தோன்றித்தனம் என்று பெற்றோர்கள் திட்டினர். சங்கரி எதையும் கண்டுகொள்ளவில்லை. தங்கை தனம் தம்பி சேகர் படிப்பை முடிக்க சங்கரி மிகவும் முயன்று அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தாள். இடையில் தாத்தா பாட்டி மரணம் நல்லபடியாக காரியம் செய்து அவர்களை அனுப்பி வைத்தாள். ஒரு கட்டத்தில் பாண்டியன் மீனா கொடுமை பொறுக்காமல் பாலு தானே தன் நண்பன் ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் கோபாலை சங்கரிக்கு அறிமுகப்படுத்தி திருமணம் செய்து வைத்தான். பேச்சுக்களும் பேச்சுக்களும் வீண், செயல்களை ஜெயிக்கும் என்று பாலு கூறினான். வசவுகள் மறைப்பின் வாழ்வு மலரும் என்று சங்கரியை உதாரணமாக காட்டி பலரும் பாராட்டினர். சங்கரியின் மனப்பக்குவமும் சங்கரியின் வேலையும் தொடர்ந்தன. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் ஒரு சிலவற்றை குடும்பத்திற்கோ சமுதாயத்திற்கோ நாம் செய்ய நினைந்து விட்டால் அவற்றில் பல முட்டுக்கட்டைகள், பல எதிர்ப்புகள் வருவது சகஜம்தான். ஒரு சில சமயம் இதில் நாம் ஆழமாக சிந்தனை செய்தால் அந்த முட்டுக்கட்டைகள் நம் மேல் உள்ள பொறாமை காரணமாக வேறு பல காரணங்களால் அது வருகின்றன. உண்மையான எதிர்ப்புகள் அவை அல்ல என்று நாம் உணரலாம். அதற்காக நாம் அதனை டீல் செய்கிறேன் என்று இறங்கினால் நம்முடைய வேலை நின்றுவிடும். நாம் நம் லட்சியத்தை விட்டு விலகிவிடுவோம். அது இது வந்து ஒவ்வொரு மனித வாழ்விலும் நாம் கண்டிருக்கிறோம். இதனால் லட்சிய வாழ்வை உள்ளவர்கள் அதனை அடையும் வரை எந்த துன்பம் வந்தாலும் பொறுத்து அதில் நிறைவேற்றி வாழ வேண்டும் என்று திருவள்ளுவர் இதனை இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். வேறு ஒரு குறளில் அதன் கருத்துடன் கதையுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்துக்களும் கதையும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை. யாரையும் எதனையும் குறிப்பிடுவன் அல்ல. இக்கதைகளை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த முருகனர்களால் வேண்டி தமிழ் மீண்டும் வளர கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க திருவள்ளுவர், வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.